ஒரு வழியா சபாநாயகர் சண்டை முடிஞ்சுப்பா. தேர்தலையும் நடத்தியாச்சு, ஆளையும் தேர்ந்தெடுத்தாச்சு. ஐயா om birla அவர்கள் மீண்டும் ஒரு முறை சபாநாயகராக பதவியேற்கிறார். சாதாரணமான விஷயம்லாம் இல்லையா? பிரதமராக கூட நீங்கள் வந்து 3 தடவை ஆயிடலாம், அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. ஆனால் சபாநாயகராக ரெண்டாவது முறை வர்றதுன்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. எவ்வளவு கெடுபிடிகள், எவ்வளவு அடிதடிகள் பார்த்துருப்போமே நம்ம தான். ஐயாவும் வந்து சந்தோஷமாக அந்த பதவியை ஏற்றுக்கிட்டாரு. எதிர்கட்சியிலையும் சரி, ஆளுங்கட்சியிலையும் சரி, ஏன் எந்த கட்சியும் இல்லாதவங்களும் சரி, ஐயாவுக்கு தங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் நம்மளோட வாழ்த்துக்களை ஐயா om birla அவர்களுக்கு சொல்லிடுவோம். ஐயா om birla சந்தோஷமாக தான் இருக்காரு. அப்பா ரெண்டாவது முறை சபாநாயகர் ஆகிட்டோம்ப்பா, எவ்வளோ ஜாலியாக இருக்குது தெரியுமா? இந்த ரிசப்ஷன்லாம் நிற்பாங்கல்ல, கல்யாணம் ஆகி புதுசாக ஒரு அச்சீவ்மெண்ட்டை பண்ண ஒரு அந்த ஒரு ஃபீல் இருக்குல்ல, அதே மனநிலைமையில தான் இப்போ ஐயாவும் இருக்கார். ஆனால் அந்த ரிசப்ஷனில் வாழ்த்து சொல்ல வர்றவங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்பில் இருப்பாங்க. இப்போ ஐயாவுக்கும் அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்பில் வாழ்த்து சொல்லிட்டு போகிறாங்க. எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, ஓ முடிஞ்சு, ஓ வாழ்க்கையத்தோடு முடிஞ்சு, ஒழுங்காக இருந்துக்க, இதுக்கு மேலே நீ இப்படி சிரித்த மூஞ்சியாக இருப்ப, 5 வருஷமாக நீ இருந்துட்ட, ஆனால் அடுத்த 5 வருஷம் இதே மூஞ்சியாக இருப்பியா இல்லையான்றது தெரியலை அப்படின்ற மாதிரியே ஐயாவை சொல்லிட்டு போயிருக்காங்க. இது என்னடா சபாநாயகருக்கு வந்த சோதனைன்ற மாதிரி om birla ஐயா எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளே வச்சுட்டு வெளியில் சிரிச்ச மணியமாகவே சபையை நடத்த ஆரம்பிச்சிட்டார். யார் யார் என்னென்ன வாழ்த்துக்கள் சொன்னாங்க, எப்படியெல்லாம் சொன்னாங்க பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
இந்த என்டையர் நாடாளுமன்றத்தில் நடந்த அந்த ஒரு விஷயத்தில் ஒரு விஷயம் பயங்கரமாக உள்ளுக்குள்ளே ரொம்ப டச்சிங் ஆனது. அது அந்த பதவி ஏற்க வர்றப்போ ஆளாளுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த பதவி பிரமாணத்தை எடுத்துக்கிட்டு சபாநாயகர், அந்த தற்காலிக சபாநாயகருக்கு கை கொடுத்துட்டு போவாங்க, வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போவாங்க, அந்த பரிமாறிப்பாங்க. இந்த விஷயத்தில் எல்லாரும் வந்து அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போனாங்க. இது தன்னோட, அதான் இன்ஃபேக்ட் அவர் சபாநாயகருக்கு கை கொடுக்குறதே வந்து ஒரு சபை மரியாதைக்காக. ஆனால் ராகுல் காந்தி என்ன பண்ணார், பேசிட்டு அப்படியே பின்னாடி ஒருத்தர் இருந்தாப்புல, ஒரு உதவியாளர். அந்த உதவியாளர் போய் கை கொடுத்துட்டு அவருக்கு பின்னாடி இன்னொருத்தர் இருந்தார், அவர் கை காமிச்சிட்டு ஹாய் மேலே பார்க்கறதுக்கு அவர் ஏன்டா இதோட பெரிய விஷயமா? பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் யார் பண்ணா? அவருக்கு யார் சொல்லிக் கொடுத்தாங்களா என்ன? இல்லை அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணுமா என்ன? மனசுக்குள்ளே தோணணும்ல. மனுஷன் பண்ணுற சின்ன சின்ன விஷயம் அன்பிளான்டாக தனக்கு தோணுனதை பண்ணிட்டு சிம்பிள் சார், எல்லாருக்கும் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எவனுக்கு இருக்குதோ அவனுக்கு எல்லாரும் ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க சார், அவ்வளவுதான்.
ஐயா ஓம் பிர்லா ஓடி ஓடி உழைச்சி வாங்கின வாக்குகள் 297. ஐயா கொடிக்குனில் சுரேஷ் வாங்கின வாக்குகள், எதிர்கட்சி சார்பாக நின்னார் இல்லையா, அவர் வாங்கின வாக்குகள் 232. ஏப்பா இந்த கணக்கு தான் எல்லாருக்கும் தெரியுமே, நீங்கள் தான் ஜெயிக்க மாட்டீங்கன்னு அடிச்சு சொன்னாங்களே, அப்புறம் ஏப்பா தேவையில்லாமல் ஒரு மனுஷனை இறக்கி, தோப்போம்னு தெரிஞ்ச ஒரு மனுஷனை இறக்கி விட்டு நீங்கள் அவரை பாவம் ஏன் கஷ்டப்படுத்தியிருக்கீங்க? பேசாமல் நீங்கள் கௌரவமாக நாங்கள் உங்களுக்கு இது ஆதரவு தாரோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிருந்தா இந்த எலெக்ஷனே தேவையில்லையே. இந்த ஈர வெங்காயமெல்லாம் எல்லாருக்கும் தெரியும், தெரியாமல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க ஆதரவு கொடுக்க மாட்டேன்னு நான் சொன்னாங்க அப்படின்னு சில பேர் விளக்கம் சொல்கிறாங்கப்பா. அவங்க ஆதரவு தரேன் கேட்டது யார்? இவங்களா வழியக்க போயிலாம் ஆதரவு தரேன்னு சொல்லலை. அங்கேருந்து ஒரு ஆள் பதறி அடிச்சுட்டு ஓடி வந்துச்சு, ஐயா ராஜ்நாத் சிங்கு. அவர் கால் பண்ணி காலில் விழுந்திருக்கார். ஏங்க ஆதரவு கொடுங்கங்க, நாம் ஏங்க இப்படி அடிச்சுக்கணும், இந்த எலெக்ஷன்லாம் நமக்கு தேவையாங்க, நம்ம தான் ஏற்கனவே ஒரு எலெக்ஷனை பார்த்துட்டோமே, இன்னொரு எலெக்ஷனில் ஒர்க் பண்ணுற அளவுக்கு எங்களுக்கு உடம்புல இப்போ தெம்பு இல்லையா, தயவுசெய்து அந்த கழுதையை கொஞ்சம் கொடுத்துட்டு போங்களேன், அதாவது அந்த ஆதரவை கொடுத்துட்டு போங்க அப்படின்னு ஐயா ராஜ்நாத் சிங்கு எவ்வளவோ கேட்டிருக்காரு மல்லிகார்ஜுனா கார்கேட்ட. அவர் மல்லிகார்ஜுனா கார்கேயும் யோசிச்சு பார்த்துட்டு சரிதான் ஆதரவு கொடுத்துருவோம், எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை எல்லாம் கிடையாது, நாங்கள் கண்டிப்பாக ஆதரவு தாரோம் உங்களுக்கு, ஐயா ஓம் பிர்லாவே மறுபடியும் கூப்பிட்டு இருந்து உட்கார வைங்க. அப்பாடா அப்போ சரி கார்கே நான் காலை கட் பண்ணிடவா அப்படின்னு அவர் கட் பண்ணுறதுக்குள்ள ஒரு நிமிஷம், இதை நான் உங்களுக்கு செஞ்சா எங்களுக்கு நீங்கள் என்ன செய்வீங்க? நாங்கள் ஒன்றும் வரதட்சணையாவோ குருதட்சணையாவோ கேட்கல, எங்களுக்கு கிடைக்க வேண்டிய குறைஞ்சபட்ச ஒரு உரிமையை தான் கேட்குறோம் அப்படின்னு ராஜ்நாத் சிங் அப்படியே காலில் வெயிட் பண்ணியிருக்கார். என்ன சரி ரைட்டு சொல்லுங்கள், என்ன சீக்கிரம் சொல்லி தொலைங்க அப்படின்ற மாதிரியே சொல்லியிருக்கா அப்படின்னு வைங்களேன். ஒன்றும் இல்லைங்க, சபாநாயகர் பதவியை நீங்கள் வச்சுக்கோங்க, துணை சபாநாயகர் பதவியை நாங்கள் வச்சுக்கிறோம், அப்போ யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. நீங்கள் இதை உங்கள் ஐயாட்ட கேட்டு சொன்னீங்கன்னா நான் இப்பயே ஓகேன்னு சொல்லி கையெழுத்து போட்டு தாரேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த இன்டர்வியூலெல்லாம் ஒரு பதில் சொல்லுவாங்களே, I will get back to you. அவங்க என்னைக்காச்சும் நம்ம கால் பண்ணியிருக்காங்களா? இங்கேயும் அதே தான் நடந்திருக்கு. சரி இருங்க நான் கேட்டுட்டு வந்து சொல்கிறேன் எங்கள் ஐயாட்டேன்னு கட் பண்ணிட்டு போனவர் தான். அதுக்கப்புறம் ஆளை திரும்பியே பார்க்கல. சரிப்பா, ஏன் ஐயா ஓம் பிர்லாவையே இவங்க பிடிச்சி இவ்வளோ தூரம் தொங்குறாங்க, வேறு ஆளே இல்லையா? இந்த புரந்தேஸ்வரின்னு ஏதோ ஒரு அம்மா இருந்தாங்களே அவங்களையும் பாதியிலே கழட்டி விட்டாங்க. ஏன் ஓம் பிர்லா ஐயாவை மறுபடியும் சபாநாயகராக இவங்க பண்ணாங்க? அது ரொம்ப சிம்பிள் சார், கண்டினியூட்டியா.
அதான் இது வந்து என்டிஏ ஆட்சியெல்லாம் கிடையாது. லாஸ்ட் ஆட்சி ஐயா மோடியோட ஆட்சி எப்படி இருந்ததோ அதே தான் 3.0லையும் கண்டினியூ ஆகுது. உங்களுக்கு கண்டினியூட்டிலாம் கிடையாது, கங்கனா ஆண்டி மட்டும்தான். அந்த கண்டினியூட்டி உங்கள் சைடில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். அப்படியே கொஞ்சம் எட்டி ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அப்போ தெரியும் உங்கள் கண்டினியூட்டி என்ன அப்படின்ட்டு. கிண்டி கிளறு வாங்கி இதுக்கு மேலே முதல் நாளே கிளற ஆரம்பிச்சிட்டாலே. இப்போ சபாநாயகரை அவர் வந்து தேர்ந்தெடுத்துட்டாங்க. அவரை வந்து கூட்டிகிட்டு போய் ஐயா ராகுல் காந்தியும் ஐயா மோடியும் அவர் சேரில் உட்கார வச்சு, அதுக்கப்புறம் இந்த நாடாளுமன்றம் அந்த அமைச்சரவை ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவரும் கூட போயிட்டு உட்கார வச்சார். உட்கார வச்சோன்னே அவர்கிட்ட நியாயமாக என்ன கேட்பாங்க தெரியுமா, என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பரவாயில்ல, முத நாள் சந்தோஷமாக இருங்க, வாழ்த்துக்கள், நல்லபடியாக நடத்துங்க. அப்படித்தான் ஐயா மோடியை வந்து ஆரம்பித்து வச்சார். ஐயா அவர் எப்படி சொன்னார்னா, இவரோட சிரித்த மூஞ்சி எப்பயுமே இப்படியே இருக்கணும், இல்லை நீங்கள் எங்களை வழி நடத்துங்க அடுத்த 5 வருஷத்துக்கு. மனசுக்குள்ள அவர் நினைப்பார்ல, 5 வருஷமாக என்னைய நீ என்ன பாடுபடுத்தியிருப்ப, என் இஷ்டத்துக்காக என்னைய நடக்க விட்ட, நீ இப்போ அப்படியே இழுத்து என்னை கூட அப்படியே கழுத்தில் ஒன்றை மாட்டிட்டு கூட்டிகிட்டு போனேன், நானும் நீ போகிற போக்கெல்லாம் பின்னாடியே வந்து இழுத்தேன், ஒன்றுமே தெரியாத மாதிரி பேசுகிற பற்றியா நீ அப்படின்ற மாதிரி அவர் மனசுக்குள்ளே இருந்தாலும் இருக்கலாம். பட் இருந்தாலும் அவர் வந்து சரி சரி ஓகே உங்களை நான் கைட் பண்ணுற, கவலைப்படாதீங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு அவர் போயிட்டார். கிட்டத்தட்ட அவர் ஐயா மோடி அப்படி பேசுனதை நமக்கு எப்படி கேட்டுச்சு அப்படின்னா, எது நான் சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டே மண்டையாட்டிட்டு பேசாமல் உட்காந்துரு, அதான் உனக்கு நல்லது. இல்லை இப்படித்தான் நம்ம காலுக்கு அதாப்பா விழுந்தது, நான் என்னப்பா பண்ணுறது அப்படியே முடிச்சுட்டு ஐயா ராகுல் காந்தியும் வாழ்த்து சொன்னாப்புல ஓம் பிர்லாவுக்கு. அவர் ஒன்றும் இல்லை, உங்கள் வேலையை ஒழுங்கா பாருங்க, வேற எதுவும் நான் உங்ககிட்ட கேட்க மாட்டேன். ராகுல் காந்தி ஐயா, அதாவது இந்த ஹவுஸுன்றது ஆளுங்கட்சிக்கு உண்டானது மட்டும் கிடையாது, எதிர்கட்சிக்கும் உண்டானது. ஒரு நல்ல சபாநாயகராக, அதாவது இந்த கான்ஸ்டியூஷனை காப்பாற்ற வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு. அநேகமாக நீங்கள் இந்த முறை ஒழுங்காக நடந்துப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். மற்றபடி உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நாங்கள் கோஆர்டினேட் பண்ணுவோம். நாங்கள் ஒன்றும் தேவையில்லாமல் உங்களுக்கு குடைச்சல் கொடுக்கணுன்றதுக்காக நாங்கள் எதையும் செய்ய மாட்டோம். அதே நேரத்தில் நீங்களும் ஒரு நல்ல சபாநாயகராக நடந்துப்பீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குன்னு ரொம்ப டீசெண்டாக செஞ்சுட்டு போயிட்டாப்புல. வேற எதுவுமே பெருசாக பேசல, இப்படியே பார்த்துருக்காரு. இது எனக்கு வாழ்த்து சொல்கிற மாதிரி இல்லையே, ஏதோ எச்சரிச்சுட்டு போகிற மாதிரி இருக்கே. அவர் மட்டுமா எச்சரித்தார்? எத்தனை பேர் கூட சேர்ந்து ஐயாவை எச்சரிச்சிருக்காங்க தெரியுமா? அகிலேஷ் யாதவ் ஞாபகம் இருக்கா? அகிலேஷ் யாதவ் ஒரு மேட்ரை தூக்கி போட்டு அடிச்சிருக்காப்புல ஐயாவுக்கு முன்னாடியே. ரூலிங் பார்ட்டி என்ன சொல்லுதோ அது அத்தனையும் அப்படியே மண்டையாட்டிட்டு இருக்கக்கூடாது. ஆப்போசிட் பார்ட்டியை நீங்கள் அப்பப்போ பார்க்கணும். அவங்கள பிடிச்சி நசுக்கிறது, அவங்க குறவலையை நெரிக்கிறது, அவங்களுக்கு சான்ஸே கொடுக்காம சபாநாயகன்ற திமிரில் சபையை நடத்திக்கிட்டு போகிறது, இந்த மாதிரி சேட்டையெல்லாம் நீங்கள் பண்ண மாட்டீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
ஏன்னா போன இதில் நாங்கள் நிறையா பார்த்துருக்கோம் சார். நீங்கள் எப்படி இருந்தீங்க, உங்களை எப்படியெல்லாம் அவங்க ஆட்டி வச்சாங்க, அவங்க ஆட்டி வச்சதுக்கு நீங்கள் எப்படியெல்லாம் ஆடினீங்க, டிசைன் டிசைனாக ஆடினீங்களே, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். அவ்வளவு ஈஸியாக இந்த முறை எங்களை பகைச்சிக்கிட்டு நீ அங்கே உட்கார்ந்துருக்க முடியாது. அகிலேஷ் யாதவோட ஸ்டேட்மெண்ட்டு கிட்டத்தட்ட அதுவும் அப்படித்தான் இருந்தது. அதாவது ஒழுங்கா எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா சார், ஒழுங்காக உங்கள் வேலையை பாருங்கள். நீங்கள் யாருக்காக உட்காந்துருக்கீங்க? ஆளுங்கட்சிக்காக உட்கார்ந்துல்ல, எதிர்கட்சிக்காகவும் நீங்கள் உட்கார்ந்துல்ல. நீங்கள் இங்கே உட்கார்ந்துருக்கிறதுக்கு வெளியில் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, வாசலை பார்த்துக்கிட்டு, அவங்களுக்காகத்தான் நீங்கள் இங்கே அத்தை மனசில் வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் ராகுல் காந்தி இன்னொரு விஷயத்த சொன்னாப்புல, ஆளுங்கட்சிக்காரங்க கையில் பொலிட்டிக்கல் பவர் இருக்கலாம், ஆனால் எதிர்கட்சிங்க கையில் பீப்புள் பவர் இருக்குது. அவங்க எதிர்கட்சியை மக்கள் உட்கார வச்சிருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம், அவங்க ஏதாச்சும் தப்பு பண்ணாங்க, அவங்க ஏதாச்சும் வந்து அடம் பிடிச்சாங்க, திமுறா ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா அதை அடக்கிறதுக்கு நாங்கள் உங்கள் கையில் ஒரு சவுக்கு கொடுத்துருக்கோம், ஒரு நல்ல குச்சி கொடுத்துருக்கோம், எடுத்து அடித்து வெளு வெளுன்னு வெளுங்க, நாங்கள் பார்த்து. அதான் பீப்புள் பவருன்றது நல்லா தெரிஞ்சுங்க. ஆனால் இந்த முறை பரவாயில்ல, அவர் என்னதான் வந்து அப்படி இப்படின்னு வந்து நிறையா சொல்லியிருந்தாலும் ஐயா ஓம் பிர்லா சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவர் ஒரு வார்த்தை சொன்னார், ரூலிங் பார்ட்டி கவர்மெண்ட் இருக்கட்டும், கவர்மெண்ட்டு எந்நேரமும் தான் தான் வந்து கரெக்டு அப்படின்னு ஒரு மதப்புல எல்லாம் தெரியக்கூடாது. கவர்மெண்ட்டு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க கேட்டு அவங்களோட கைட்லைன்ஸையும் ஏற்றுக்கங்களேன். என்ன இப்போ ஆனால் ஒரு சஜஷன்ஸு, ஒரு ஐடியாஸு, ஒரு ஒப்பீனியன்ஸு, அதை காது கொடுத்து கேளுங்க, வாங்கிக்கோங்க, நல்லதாக இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அவங்க கொடுக்குற ஐடியாவில் உங்களுக்கு வந்து பேர் கிடைக்குதுன்னா அது உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிற பேர் தானே, அதை யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி அவரும் கேட்டிருக்காப்புல. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஆள், இந்த டிஎம்சியில் சுதீப்புன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருப்பா. அவங்க சிம்பிளாக ஒரே இதை சொல்லிட்டு போயிட்டான். அதாவது நம்ம எல்லாரும் ஒரு தாய் மக்கள், இந்த நாடாளுமன்றத்தில் இருக்க அத்தனை பேரும் பாரத தாயோட புள்ள, அவங்கள பாரத தாயோட பிள்ளையாகவும் நாங்கள் ஏதோ ஃபாரின் என்ஆர்ஐ கம்பெனிலேருந்து வந்திருக்க மாதிரியும் எங்களை ட்ரீட் பண்ணாதீங்க. இம்பார்ஷியாலிட்டி, அதாவது எங்களுக்கு வந்து ஒரே சமமாக நடத்துங்க. அவங்க தான் உங்களுக்கு வேண்டப்பட்டவர், நாங்கள்லாம் வந்து உங்களுக்கு தேவையில்லாதவங்க, வேண்டா வெறுப்பா எங்களை உள்ளே கொண்டு கொண்டு வச்சிருக்கதா நீங்கள் நினச்சி எங்களை ட்ரீட் பண்ணக்கூடாது. ஏப்பா இதை இப்படி ஒரு நல்ல மனுஷன் நல்ல நாள் அதுவுமா இப்படியே எல்லாரும் சொல்லுவீங்கன்னா கரெக்டு. ஆனால் அந்த மனுஷன் இதுக்கு முன்னால் ஒரு 5 வருஷம் அந்த மாதிரி நடந்துக்கலையே.
அந்த 5 வருஷத்தோட எஃபெக்ட் தான் இப்போ முழுசாக பார்த்துட்டாங்க எல்லாரும். அதை பார்த்துட்டு ஏன் ஐயாவுக்கே நல்லா தெரியும் நாம் எப்படி இருந்தோம் 5 வருஷமா, நமக்கு வெளியில் எப்படிப்பட்ட ஒரு பேர் இருக்குது, நம்மளை எல்லாரும் எப்படி பார்க்குறாங்க, பொதுவான ஆளாக பார்க்குறாங்களா இல்லை அவங்க குடோனில் அடைச்சி வச்ச அந்த பேர், இந்த சீல், இந்த பாத்திரம்லாம் குத்துவாங்கல்ல, இந்த பொருள் இதை அதாவது இதை உங்களுக்கு வழங்குபவர்கள், இதை நன்கொடையாக அளித்தவர்கள், உபயம் அப்படின்னு போட்டு ஐயா ஓம் பிர்லா பேரில் யாரை பச்சை குத்தி இருந்தாங்க இத்தனை நாள் வரைக்கும்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அந்த நினப்பை மாற்றுறதுக்காக, ஆக்சுவலி அந்த நினப்பை முதல்ல ஐயா கிட்டேருந்து மாற்றுறதுக்காகத்தான் அவங்க ஒவ்வொருத்தரும் வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு போனாங்க. அதை விட இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்கார், அதை இதிலே சொல்ல, இந்த டிஎம்சிலேயே சுதீப்லேயே அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அப்போ அதான் ரூலிங் பார்ட்டி இருக்குல்ல, இந்த ரூலிங் பார்ட்டி இனிமேல் இதுக்கெல்லாம் பழகிக்கணும், நாங்களும் இனிமேல் பேசுவோம், சத்தம் போடுவோம், கேள்வி கேட்போம், பதில் சொல்லணும், கோச்சுக்கிட்டு எந்திரிச்சு போயிடலாம் கூடாது. அதுக்கெல்லாம் இப்போ ஏன் நீங்கள் அந்த ட்ரைனிங்கை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லாமல் சொல்லிட்டு போயிருக்காங்க டிஎம்சிலேருந்து. அதுக்கப்புறம் என்சிபிலேருந்து சுப்ரியா சூலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா, அவங்க நறுக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதாவது இங்கே பாரு, அடுத்த 5 வருஷத்துக்கு இந்த சஸ்பென்ஷனை பற்றி நீங்களாம் நினச்சே பார்க்கக்கூடாது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 பேரை சஸ்பெண்ட் பண்ணி தூக்கி அப்படியே வெளியில் போட்ட பெருமை ஐயா ஓம் பிர்லாவுக்கு சேரும். அதை ஒரு தடவை அவங்க ஞாபகப்படுத்துகிறாங்க, நீ இதுக்கப்புறம் எதுக்கும் ஆடவே கூடாது, 5 வருஷத்துக்கு உன் மண்டைக்குள்ளே அப்படி ஒரு நினப்பு எக்காரணத்தை முதற்கொண்டு உள்ளே நுழையவே கூடாது, சரியா? மீறி நினச்ச இல்லைப்பா அவங்க, ஏன்னா நீங்கள் ஒன்றும் அப்படியே வந்து உட்கார்ந்துல்ல, உங்களை எதுக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டீங்க. நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணீங்கன்னா உங்களையும் கேள்வி கேட்கறதுக்கு எங்ககிட்ட ஆள் இருக்குது. ஏன்னா நாளாக நாளாக ஒவ்வொருத்தருக்கும் ஒப்பீனியன் மாறும். மேபி ஐயா ஓம் பிர்லா மேலே இருக்க ஒப்பீனியன் அவங்கள இது வரைக்கும் ஓட்டு போட்டவங்களே மாற்றிக்கலாம், அந்த அளவுக்கு மாறும். ஏன்னா சில நேரத்தில் சில விஷயங்கள் செய்கிறப்போ ஏதாச்சும் 1-2 நல்லது செய்வோம், இதை பண்ணுறதுக்கு என் மனசாட்சியே எனக்கு இடம் கொடுக்கணும்னு சில காரியங்கள் இப்போ வரும் இல்லைங்களா? அந்த காரியங்கள் வர்றப்போ அந்த சைட்லேருந்து சில விஷயங்கள் சேஞ்ச் ஆகலாம். சரி, ஏப்பா அந்த சுப்ரியா அம்மா இவ்வளவு தூரம் ஃபீல் ஆகுது? குளிர்கால கூட்டத்தொடரில் அந்த அம்மாவை தூக்கி வெளில போட்டாங்களே 2023 சஸ்பெண்ட், அந்த லிஸ்ட்டில் அந்த அம்மாவும் இருந்திருக்காங்க. அது இல்லாமல் என் கூட சேர்ந்து வேலை பார்க்குறது, அதை நீங்கள் அவங்கள சஸ்பெண்ட் பண்ணுறதே தப்பு. எதுக்காக அவங்கள ஓட்டு போட்டு உள்ளே உட்கார வச்சுருக்காங்க? எதுக்காக ஓட்டு போட்டு உள்ளே உட்கார வச்சுருக்காங்க? வேலை பார்க்க, மக்களுக்காக வேலை பார்க்கறது தானே. அப்புறம் அவங்கள தூக்கி வெளில போட்டு அவங்க பிரச்சனையை இங்கே யார் பேசுறது? அவங்க கேட்குறது.
ஆனால் அதுக்கு ஐயா ஓம் பிர்லா ஐயா சொல்லிட்டாரு, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதாங்க, அதாவது சன்சத் இந்த ஹவுஸுக்கும் அந்த ஸ்ட்ரீட்டுக்கும் தெருவில் போகிற சண்டைக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது, அதே டிக்னிட்டியை நீங்களும் மெயின்டைன் பண்ணுவீங்க. அதை இப்போ எப்படி சொல்ல வர்றாருன்னா, நீங்கள் தெருவில் சண்டை போட்டுக்கிற மாதிரி போட்டுக்கிட்டா நான் எப்படிப்பா உங்களை வந்து உள்ளே உட்கார வச்சுக்க முடியும் அப்படின்ற மாதிரி கேட்குறேன். அந்த அளவுக்கு ஏன் அதை கொண்டு போகிறீங்கன்றோம். அதாவது சண்டை போடுறதா யாரோ ஒருத்தர் கூட யாரோ ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டால் தானே சண்டை, தனியாக போட்டால் எப்படி சண்டை? அப்போ இன்னொருத்தரையும் சேர்த்து தானே போட்டிருக்கணும். இப்போ எல்லோரும் என்ன பயப்படுறாங்கன்னா, உள்ளே இருக்கவங்க பயப்படல, உள்ளே இருக்கவங்களாம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. பட் ஆனால் இதை வெளியிலேருந்து பார்க்குறாங்க, 150 பேரை சஸ்பெண்ட் பண்ணவருக்கு 200 பேரை சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஆனால் அவ்வளவு சாதாரணமாலாம் இதை பண்ணிட முடியாது. இப்போ அப்போ பண்ணலாம், அது வேற இது வேற. அதுக்கடுத்து பிரியங்கா சதுர்வேதி சிவசேனாலேருந்து ஒரே வார்த்தையில ஆளை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஐயா, போன தடவை நீங்கள் வந்தப்போ உங்களை எதிர்க்க ஆள் இல்லாமல் உங்களுக்குள்ளே உட்காந்துருந்தாங்க. ஆனால் இந்த முறை நீங்கள் உள்ளுக்குள்ளே வர்றப்ப போட்டி போட்டு தான் வந்திருக்கீங்க. உள்ளே நுழையிறதுக்கே உங்களுக்கு அவ்வளோ கஷ்டம். ஒரு நாள் கூட இன்னும் ஆகலை அவர் பதவி ஏற்று, ஒரு நாள் கூட ஆகலை. அதுக்குள்ளே அத்தனை பேர் ஐயாவை கொடைய ஆரம்பிச்சுட்டாங்க. அப்புறம் இந்த உங்களை சப்போர்ட் பண்ணாங்கல்ல, அவங்கள்ட்ட சொல்லி இந்த கான்ஸ்டியூஷன் படி நடக்கிறதுக்கு பழகிக்க சொல்லுங்க. இந்த கான்ஸ்டியூஷனை எவன் நினச்சாலும் எதுவும் செய்ய முடியாது. அரசியல் அமைப்பு சட்டம் இருக்கு இல்லையா, அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை அங்கே இருக்கிறவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அதுபடி தான் அவங்க நடக்கணும், அவங்களுக்கு ஏற்றபடி அது மாறாது அப்படின்னு அந்த அம்மா வேற அது இஷ்டத்துக்கு சொல்லிட்டு போயிருக்கு. அதுக்கப்புறம் ஆர்ஜேடி அவர் அருமையாக சொல்லியிருக்கார். ஆர்ஜேடி திவாரின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் என்ன பண்ணியிருக்காரு, சபாநாயகரை நீங்கள் உட்கார்ந்தது எங்களுக்கு சந்தோஷம்தான், அதிலெல்லாம் வருத்தம்லாம் கிடையாது. ஏன்னா நீங்கள் சபாநாயகர்ன்றது அவங்களுக்கு மட்டும் சபாநாயகர் இல்லை, இங்கே இருக்கிற அந்த 543 பேருக்குமே நீங்கள் சபாநாயகர். ஆனால் அந்த நினப்பு உங்கள் மனசுலையும் இருக்கணும். உட்கார்ற வரைக்கும் எல்லாத்தையும் நல்லா பேசிவிட்டு உட்கார்ந்ததுக்கப்புறம் அந்த சேர்லேருந்து அப்படியே விலகி ஓரமாக அவங்க பக்கத்தில் உட்காந்துடக்கூடாது. கணக்கு அந்த இது சொல்லுவாங்கல்ல, சோக்கரும்பாங்கல்ல, இது ஏன் ஆள், அப்படி போயிடக்கூடாது. எப்பயுமே அந்த சேர்ல நீங்கள் சென்டராக உட்காந்துருக்கணும். அதுதான் நல்லது, உங்களுக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது. அதை நீங்கள் செய்வீங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அவர் அவர் பங்குக்கு சொல்லிட்டு போயிருக்காருப்பா. பாவம் மனுஷன் நினச்சிருப்பாரு, ஏய்யா கொஞ்சம் நான் இங்கே தான் இருக்க போகிறேன், நான் எங்கேயா போக போகிறேன், ஒரு 2 நாள் கழிச்சு இதையெல்லாம் சொல்லப்படாத, இன்றைக்கே வந்து சொல்லிடணுமா?
இந்த புதுப்பேட்டையில் கேட்பார்ல, உடனே கொஞ்ச நேரம் நான் சந்தோஷமாக இருந்துடக்கூடாது, இப்போ அருவாள் எடுத்து ஜவுளு ஜல்லு 4 பேரை வெட்டணும், சட்டை பூரா ரத்தமாகணும். அதே மாதிரி ஒரு மனநிலைமையில தான் ஐயா ஓம் பிர்லா அவர் இருந்திருக்கார். அதுக்கப்புறம் பரவாயில்ல, இப்படியே ஆள் ஆளுக்கு வந்து எவ்வளோ தூரம் பேச முடியுமோ அவ்வளோ தூரம் பேசிட்டு ஐயாவுக்கு வாழ்த்து தான் சொன்னாங்க. அதே நேரத்தில் ஐயா இந்த வாழ்த்தை நாங்கள் 5 வருஷம் எண்டுலையும் சொல்லணும் அப்படின்றதையும் குறிப்புல சொல்லிட்டு போயிருக்காங்க, வேறு எதுவும் கிடையாது. ஐயா இதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நல்லபடியாக நாடாளுமன்றத்தை நடத்துவார் அப்படின்னு நாம் நம்புகிறோம். இல்லை பழைய மேடைக்கு பழைய குருடி கதவை திரடின்ற மாதிரி நாங்கள் அப்படித்தான், எங்களையெல்லாம் எவனாலையும் திருத்த முடியாது, நாங்களும் திருந்த மாட்டோம் அப்படின்னு ஐயா அடம் பிடிக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. நன்றி.
Taste Daily. Taste the Daily.